2011 படம் ரிலீஸுக்கு அப்புறம் ஒரு 1 இயருக்கு அப்புறம் ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
சரவணன் சாருக்கு விஸ்வநாதன் ஒருத்தர் உதவியாளர் இருக்கார்.
ம்.
அவர் தான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் கூட இருக்கக்கூடிய இது கிட்டத்தட்ட அவருடைய நிழல்ன்ற மாதிரி கூட சொல்லலாம். சரவணன் சாருக்கு என்ன அவர் மனநிலத்தில் நினைக்கிறாரோ அதை கரெக்டாக விடுவார். அதே மாதிரி அந்த படம் வந்து சரியாக போகுமா போகாதா, இது எப்படி இருக்குன்றதுக்குல அதுக்கு சரியான ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு ஆள் விஸ்வநாதன். என்னென்னா அவர் வந்து ஒரு வருஷம் கழிச்சு என்னென்னா, நமக்கு தான் வேலையே இல்லையே, நாயே வரணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டார்.
ம்.
சரவணன் சார் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்த நாள் அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்றாரு. அது வந்து என்னென்னா, நமது நிறுவனம் படம் தயாரிக்கிறோம் தயாரிக்கலை, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ என்னுடைய உதவியாளர், நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட வச்சுட்டாரு.
ம்.
நீ வந்து டெய்லி கார் அனுப்புகிறேன், காருக்கு வா, லஞ்ச் சாப்பிடு, ஆஃபீஸில் இரு, இதை வந்து ஸ்டுடியோவை சுற்றி பாரு, சாயந்தரம் வீட்டுக்கு போயிரு, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமாக அவருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். பா.
ஸோ அவர் என்னன்னா வேலை செய்யாமல் அதை வேண்டாம்னு சொல்லி அவர் எவ்வளோ சொல்லியும் கூட வந்து சரவணன் சார் இல்லை நீ என் கூட இருந்தது இல்லை, கடைசி வரைக்கும் நீ என் கூட இருக்கணும்னாரு. இப்போ அவருடைய மனநிலையில் பார்க்கும்போது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக நான் பார்க்குறேன் அந்த இடத்துல.